கைஸ், நேற்று நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நான் தூத்துக்குடியில் வெள்ளம் அளவு எப்படி இருக்குது, அதோட பாதிப்புகள் எப்படி இருக்குது, கரையோர மக்களுக்கு அதில் எவ்வளோ பாதிப்பு இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையும் சொல்லி நேற்று ஒரு வீடியோ போட்டேன், முந்தானத்து ஒரு வீடியோ போட்டேன். அதனால நிறைய பேர் வந்து வெள்ளத்தோட அளவை தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ வந்து மழை இல்லை, ஒரு ரெண்டு நாளாக மழை இல்லாதனால வெள்ளம் குறைஞ்சிருக்கு. இப்போ நான் நிற்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஏரலில் இருக்கிற தரப்பாலத்தில் நிற்கிறேன். ஏரல் தரப்பாலத்தை தாண்டி கிட்டத்தட்ட ஒரு நான் நிற்கிறதுலேருந்து ஒரு என்னோட இடுப்பு அளவுக்கு வந்து தண்ணி வேகமாக ஓடிச்சு இந்த இடத்துல. இந்த தரப்பாலம் வந்து இதனால என்ன ஆச்சு அப்படின்னாச்சுன்னா கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த பாருங்க, இந்த ப பள்ளத்தெல்லாம் பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு இந்த ஏரலில் போக்குவரத்துக்கு இருந்த ஒரே ஒரு விஷயமே இந்த தரப்பாலம் மட்டும்தான். ஏன்னா மேல் பாலம் வந்து போன வருஷம் மழையில உடஞ்சி கா கால்வாசி உடஞ்சே போயிடுச்சு. மேல் பாலத்தை கிட்டத்தட்ட ஒன்று ஒரு வருஷமாக யூஸ் பண்ண முடியாமல் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தரப்பாலமும் உடஞ்சி இந்த இடமா வந்து கம்ப்ளீட்டாக போக்குவரத்துக்கு இல்லாமல் இருந்துச்சு, தண்ணி கிராஸ் ஆகி ஓடிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து கம்ப்ளீட்டாக ரெடி பண்ணிட்டாங்க. மண் போட்டு ஒரு ரெண்டு லாரி மண்ணை போட்டு ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ வண்டி இப்போ போக்குவரத்து நடந்திருக்கு. இப்போ தான் ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தான் இதை சரி பண்ணாங்க. அதனால் போக்குவரத்துக்கு இப்போ தான் இது வரைக்கும் அலோவ் பண்ணலை, இப்போ தான் அலோவ் பண்ணுறாங்க. தண்ணியோட இப்போ வரத்து வந்து இவ்வளோ தான் இருக்குதுங்க, இந்த அளவுக்கு தான் இருக்குது. பெரிய அளவில் முழுக்க, அதாவது தண்ணி மு இந்த ஆறு ஆறு முழுக்க போயிட்டு இருந்துச்சுல, இப்போ நடுவில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மேடும் தெரியுது. அப்போ தண்ணி எந்த அளவுக்கு த வெள்ளம் குறைஞ்சிருக்குன்னு பார்த்துக்கிடுங்க. நடுவில் வந்து மேடு தெரியுது, சைட்லேயுமே வந்து பெரிய அளவில் வெள்ள பாதிப்பு கம்மியாயிடுச்சு. ம மணல் மூட்டையெல்லாம் வச்சு அடுக்கி வச்சுருக்காங்க. ஆனால் வெள்ள பாதிப்பு குறைஞ்சிருச்சு. இப்போ வந்து இந்த இடத்துலையும் மண் போட்டு போக்குவரத்துக்கு இப்போ ஃப்ரீ பண்ணிட்டாங்க. இப்போ தூத்துக்குடியிலேருந்து திருச்செந்தூர் வர்ற வண்டிகள் எல்லாமே ஈஸியாகவே வரலாம். நீங்கள் நார்மலாகவே ஆத்தூர் பாலத்து வழியாக வரலாம். ஆத்தூரில் தரப்பாலம் பாதிப்படையில, மேல் பாலம் தான் பாதிப்படைஞ்சு, அதனால விட மாட்டேன்றாங்க. இங்கே வந்து அந்த கண் வழியாக எவ்வளோ வேகமாக தண்ணி போகுது பாருங்க. இங்கே இந்த தரப்பாலத்தில் வந்து குழாய் பதிப்புகள்லாம் பண்ணியிருப்பாங்க. அதனால அந்த இடத்துல உங்களுக்கு தண்ணி போகிறது பெரிய அளவில் தெரியுது. ஆட்கள் என்னன்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ஏரல் தரப்பாலத்தோடைய தற்போதைய நிலைமை நிலவரம் பார்த்துக்கிட்டுங்க. இவ்வளோ நேரத்துக்கு இந்த தரப்பாலத்தில் போக்குவரத்து இல்லாமல் தான் இருந்துச்சு. இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாலத்தில் எல்லா விதமான பாதுகாப்பு நடவடிக்கைகள்லாம் போட்டு இதுலேயுமே இன்னும் கொஞ்சம் தள்ளி அந்த அவங்க ஒரு கார் ஒன்று போயிட்டு இருக்கோம். அந்த க அந்த பகுதியும் அந்த மாதிரி தான் இருந்துச்சு, பள்ளம் ஆயிடுச்சு. இப்போ சரி பண்ணியிருக்காங்க. இது ஒரு தற்காலிக தீர்வு தான். இது வருஷ வருஷா வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த மழையில தரப்ப மேல் பாலத்தை தான் நம்பி இருந்தாங்க. தரப்பாலம் ஓரளவு தண்ணி வந்துட்டாலே தரப்பாலத்தை யூஸ் பண்ண முடியாது. இப்போதைக்கு தரப்பாலம் மட்டும்தான் சப்போர்ட்டாக இருந்துச்சு. கொஞ்சம் தண்ணி குறைஞ்சவொன்னா தரப்பாலத்தை யூஸ் பண்ணி போவாங்க. ஆனால் இதுவுமே உடஞ்சது இங்கே உள்ள மக்களுக்கு ரொம்ப வருத்தம் தான் கொடுத்துட்டு இருக்கு. ஆனால் கொஞ்சம் ஓரளவு சரி பண்ணிட்டாங்கல்ல, இன்னும் ஒரு ரெண்டு நாளைக்கு இதுக்குள்ளே இது வந்து ரோடு போட்டு அந்த மாதிரி மேலே தள்ளிடலாம். இப்போ தண்ணி சுத்தமாக குறைஞ்சிரும். குறைஞ்சதுக்கப்புறம் இந்த நடவடிக்கைகள் செய்கிறதுக்கு சரியாக இருக்குங்க. போன வருஷம் மழையில் வந்து ஏரல் ஊர் தான் அதிக பாதிப்பு அடைஞ்சுது. வெள்ள பாதிப்பு ஏரல் ஏரல் சுற்றுப்பட்டார பகுதிகள் தான். ஆனால் இந்த வெள்ளத்தில் வந்து கரை எந்த கரையுமே உடையலை, எங்கேயுமே தாமிரபரணி கரையோரம் வந்து உடைக்கப்படலை. கொஞ்சம் தற்காலிக பாதுகாப்பு பணிகள்லாம் ஏற்ப ப- படுத்தியிருந்தாங்க ஏற்படுத்தியிருந்தாங்க. கொஞ்சம் உஷாராக இருந்ததுனால கொஞ்சம் த- கரைப்பகுதியெல்லாம் உடையாமல் ஊருக்குள்ளே தண்ணி வர்றது சுத்தமாக தடுக்கப்பட்டுருச்சு. எந்த ஊருக்குள்ளேயுமே தண்ணி போகலை. அதனால் பிரச்சனை இல்லாமல் இவங்க வந்து இந்த வருஷத்தை நம்ம வெள்ளத்தை தாண்டியாச்சு. இதுக்கு மேலே மழை அந்த அளவுக்கு இருக்காதுன்னு தான் நினைக்கிறோம். மழை இருந்துச்சுன்னா பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். மழை இல்லை அப்படின்னாச்சுன்னா இந்தோட இந்த பாதிப்புகள் தப்பிச்சாச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. தூத்துக்குடி மக்க பகுதி மக்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு பாதிப்பு தான். அஹ் திருச்செந்தூர் பகுதிக்கு வந்து நாங்கள் ஆற்றை தாண்டி தான் திருச்செந்தூர், காயல்பட்டினம், ஆறுமுகநேரி, உடன்குடி அஹ் அந்த பகுதிக்கெல்லாம் இந்த வழியாக தான் போக முடியும். ஸோ இந்த ஒரு பாலம், அதாவது ஏரல் பாலமும் சரி, ஆத்தூர் அப்படிங்கிற இடத்துல இருக்கிற பாலமும் சரி, மிக முக்கியமான போக்குவரத்து பகுதி, ஒரு ஸ்டேட் ஹைவேவோட சேர்ந்தது. ஆனால் இந்த மழை நேரத்தில் அது துண்டிக்கப்படுறதுங்கிறது ரொம்ப வருத்தமான விஷயம். அது அவ்வளோ சீக்கிரத்தில் ஒரு மேல் பாலத்தை, அதாவது மேல்மட்ட பாலத்தை சீக்கிரமாக போட்டாங்க அப்படின்னாச்சுன்னா அது கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். நாங்கள் தப்பிச்சது பெரும் புண்ணியங்க. உண்மையில் மழையோட அளவு கம்மியானதுனால அஹ், கொஞ்சம் தண்ணியும் அதிக கம்மியாயிடுச்சு ஆற்றுல. டேம்ல இருந்து இது வரைக்கும் எந்த தண்ணியும் திறந்து விடலை. மழை தண்ணி மட்டுமே இவ்வளோக்குள்ள குறைஞ்சி இப்போ பாருங்க. இப்போ நான் காட்டும்போது போன ரெண்டு நா- நாள் வீடியோவுக்கு முன்னாடி எந்த அளவுக்கு காட்டினேன், இந்த ட தரப்பாலத்தை ஒட்டி இடிச்சுனாப்புல தண்ணி போச்சு. ஆனால் இப்போ பாருங்க, நல்லா குறைஞ்சி கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு ஆறு அடி வரைக்கும் தண்ணி குறைஞ்சி ஓட்டம் கம்மியாயிடுச்சு, ஸ்பீடு கம்மியாயிடுச்சு. இப்போ போக்குவரத்துக்கு நல்லா கம்ப்ளீட்டாக அலோவ் பண்ணிட்டாங்க. எல்லா வண்டியுமே போயிட்டு வந்துட்டு இருக்குங்க. இப்போ மேல் பாலம் எப்போவுமே க்ளோஸ் பண்ணி தான் இருக்கும். ஏன் அப்படின்னாச்சுன்னா போன வருஷம் அந்த அந்த இடத்துல பள்ளம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல அஹ், ப- ப- பாலம் இறங்கிடுச்சு கீழே. ஸோ அதனால அது போக்குவரத்துக்கு அலௌடு கிடையாது. இங்கே வந்து தண்ணி அதிகமாக போனால் தரப்பாலத்தை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. தண்ணி குறைஞ்சிச்சுன்னா ஓப்பன் பண்ணுறாங்க. இப்போ இதான் நிலைமையாக இருக்குது. இப்போ ஓரளவு இந்த பெரும் பெரிய கனரக வாகனங்கள் வரைக்கும் உள்ளே விட ஆரம்பிச்சிட்டாங்க. பிரச்சனை இல்லாமல் போயிட்டுருக்கு. உண்மையில தலை தப்பினது தம்பிரான் புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தாங்க இருக்கு. அஹ் மழையும் குறைஞ்சிருச்சு, டேம்ல இருந்து சுத்தமாக தண்ணி திறந்து விடலை. இந்த ரெண்டு காரியத்தினால உயிரை கையில பிடிச்சிட்டு இருந்த கரையோர மக்கள்லாம் இப்போதைக்கு நிம்மதி பெருமூச்சு விட்டுருக்காங்க. அடுத்து இயல்பு நிலைக்கும் திரும்பிட்டாங்க. இப்போ ஒரு நான்கு நாட்களா தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், தென்காசி மாவட்டம் இயல்பு நிலை இல்லாமல் இருந்துச்சு. இப்போ மறுபடியும் இயல்பு நிலைக்கு திரும்பிட்டாங்க. இனிமே அந்த அளவுக்கு மழை இருக்காது அப்படிங்கிறது தான் எ- எங்களுடைய எண்ணம். ஆனால் வானிலை ஆராய்ச்சி மையம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த தாழ்வு நிலை ஒன்று ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது அஹ், தஞ்சாவூர்லேருந்து சென்னை அந்த பக்கமாக தான் போகும் அப்படின்ட்டு. இது வரைக்கும் எங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு இல்லாத அளவுக்கு தான் இருக்குது. ஸோ ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ வந்து முதல்ல ரெண்டு நாள் வீடியோவுக்கு முன்னாடி ரொம்ப பாதிப்பாக காட்டின இந்த இடங்கள் எல்லாத்தையும் இப்போ நல்லா இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்காக தான் மறுபடியும் திருப்பி வந்து நான் காட்டிகிட்டு இருக்கேன். நம்ம பாதிப்பு மட்டும் காட்டக்கூடாது, அதுக்கப்புறம் இயல்பு நிலைக்கு திரும்பிச்சுன்னா அதையும் காட்டணும் அப்படிங்கிறதுனால தான் திருப்பியும் வந்து நான் உங்களுக்கு வீடியோ போட்டு காட்டிக்கிட்டு இருக்கேன். ஸோ கண்டிப்பாக எனக்கு கொடுத்த சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. இந்த மாதிரி தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து வெளியூருக்கு அஹ், பிழைப்புக்காகவோ இல்லைன்னா தொழில் நிமித்தமாகவோ இல்லை நீங்கள் குடியமர்வாவோ வெளியே போயிட்டீங்கன்னா என்ன மாதிரியான நிலைமைகள் மழை நேரத்தில், இயற்கை பேரிடர் மற்ற நேரத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக காட்டிக்கிட்டே இருப்பேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான டிங் டிங் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஏதாவது செய்தி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். சரிங்களா? பாய்.